ॐ नमो नारायण ॐ नमो नारायण ॐ नमो नारायण।
ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த பெரியோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் எங்களது சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கங்கள். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. முதலாவதாக வைஷ்ணவ குரு பரம்பரையில் முன் வரிசைப்படியில் பார்த்தோம்னா, முதலாவதா பகவான் பெருமாள், இரண்டாவதாக மகாலட்சுமியான தாயார், மூணாவதா விஸ்வக்சேனர், நான்காவதாக நம்மாழ்வார், ஐந்தாவதா நாதமுனிகள், ஆறாவதாக உய்ய கொண்டார், ஏழாவதா மணக்கால் நம்பி, எட்டாவதாக ஆளவந்தார். இப்படியாக இருக்கிற ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் நடுநாயகமாக விளங்கும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றி எங்கள் வயதுக்கு தெரிந்த அளவிற்கு உங்களிடம் பேச வந்துள்ளோம். அதில் ஏதேனும் பிழை இருப்பின் எங்களை மன்னித்து நிகழ்ச்சி நிறைவு பெறும் வரை இருந்து கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக பெருமாளுக்கு ஒரு பாடல் பாடி துவங்குகிறோம். திருவேங்கடத்து முடியரசே சீரார் கருணை திருமாலே, பொருளாய் எழுந்த முன் முதலே புவனம் காக்கும் பெருமாளே, அருளால் உலகை அளந்தவனே அன்பர் பிணிக்கு அருமருந்தே, இறைவா உனை பாடுங்கால் இன்பம் பொங்கும் என் மனமே. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே, மலைநாடாலும் ஏழுமலை பெருமாளே, மலைநாடாலும் ஏழுமலை பெருமாளே, நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. உன் நாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே, அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. உன் நாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே, அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மழை போல வரும் துன்பம் பனி போல மறைந்தோடும் மலையேறி வருவோர்க்கு மன்னா. மழை போல வரும் துன்பம் பனி போல மறைந்தோடும் மலையேறி வருவோர்க்கு மன்னா. நலமில்லை என்றாலும் பலமில்லை என்றாலும் நான் என்று உயிரூட்டும் கண்ணா. உடல் நலமில்லை என்றாலும் பலமில்லை என்றாலும் நான் என்று உயிரூட்டும் கண்ணா. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. முக்கண்ணன் மைத்துனனே மாயக்கண்ணனே முக்தி தரும் சக்திக்கு சொந்த அண்ணனே. முக்கண்ணன் மைத்துனனே மாயக்கண்ணனே முக்தி தரும் சக்திக்கு சொந்த அண்ணனே. வேலவனின் மாமனான மாலவனே, வேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே. வேலவனின் மாமனான மாலவனே, திருவேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. உண்டென்றும் இல்லை என்றும் சொல்வார்க்கு உடல் காட்டும் கண் கண்ட தெய்வமே வெங்கடேசா. உண்டென்றும் இல்லை என்றும் சொல்வார்க்கு உடல் காட்டும் கண் கண்ட தெய்வமே வெங்கடேசா. கொண்டாடும் அன்பர்க்கு குறையாத செல்வங்கள் தந்தாடும் தெய்வமே ஸ்ரீனிவாசா. கொண்டாடும் அன்பர்க்கு குறையாத செல்வங்கள் தந்தாடும் தெய்வமே ஸ்ரீனிவாசா. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மலைநாடாளும் ஏழுமலை பெருமாளே, நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே.